இன்றைக்கி சக்கரை வள்ளி கிழங்கு வறுவல் பண்ணியிருக்கிறேன். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் சக்கரை வள்ளி கிழங்குல ஒரு டிஷ் செய்ய போகிறேன். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், சக்கரை வள்ளி கிழங்கு தோல் சீவி, இங்கே பாருங்கள், சக்கரை வள்ளி கிழங்கு நல்லா தோல் சீவி இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த சைஸில் கட் பண்ணி வைக்கணும். ரொம்ப சன்னமாக கட் பண்ணிங்கன்னா கிழங்கு உடஞ்சி போயிடும். சரிங்களா? இந்த சைஸில் கட் பண்ணி வைங்க. இப்போ அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் ஒரு பேன் வச்சாச்சு. இப்போ ஹீட் ஆனதும் ஆயில் ஊற்றிக்கலாம். 3 ஸ்பூன் ஆயில் போதும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்ச வாட்டி கடலைப்பருப்பு கொஞ்சம், கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச வாட்டி நம்ம இந்த கட் பண்ணி வச்ச கிழங்க உள்ள கொட்டிடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. கிழங்கு நம்ம இப்படி உள்ளே போட்டுக்கலாம். நம்ம சன்னமாக போட்டோம்னா கிளறும் போது கிழங்கு உடஞ்சிடும். சரிங்களா? வெந்த வாட்டி இப்போ உடையாது, வெந்த வாட்டி கிழங்கு உடஞ்சிடும். அதனால தான் நம்ம கொஞ்சம் இந்த சைஸில் போடணும், இந்த சைஸில் போடணும். சரி, இதை கிளறிக்கலாம். இது நம்ம வந்து ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், இல்லை சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். இப்போ சாம்பார் ரைஸ்க்கு, புளி குழம்புக்கு அந்த மாதிரி இது நல்ல நல்ல மேட்சிங்காக இருக்கும் சைட் டிஷ். மஞ்சள் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள்தூள், சக்கரை வள்ளி கிழங்கு நம்ம எப்பவுமே ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு இது வித்தியாசமாக நம்ம ட்ரை பண்ணி இந்த மாதிரி கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது நல்லாயிருக்கும். நம்ம ஃப்ரை பண்ணி வறுவலாகவும் சாப்பிட்டுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதாங்க நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, தெரியுதா உங்களுக்கு? நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றி கிழங்கு போட்டுக்கலாம். கொஞ்சமாக தெளிச்சுக்கலாம், ஊற்ற வேண்டாம். தெளிச்சுட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாம், வேகட்டும். இப்போ காரம் உப்பு எதுவும் போட வேண்டாம். ஒரு 80% வெந்த வாட்டி அதுக்கப்புறம் நம்ம காரம் உப்பு எல்லாம் போட்டுக்கலாம். இப்போ மூடிக்கலாம். இதை மூடி வச்சுக்கலாம், கொஞ்சம் வேகட்டும். இந்த அளவுக்கு வேகணும் பாருங்க. 80%ல் இந்த அளவுக்கு வெந்த வாட்டி நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சம் மல்லித்தூள் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம கிளறிக்கலாம். இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா தான் உப்பு காரம்லாம் கிழங்குல ஒட்டும். நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சோம்னா அந்த உப்பு காரம்லாம் போயிடும். கொஞ்சம் 80% வெந்த வாட்டி உப்பு காரம் போட்டிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். லைட்டாக தண்ணி தெளித்து விடலாம்.
அது வறுவல் ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சக்கரை வள்ளி கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், நம்ம சாப்பாட்டு கூட வச்சும் சைடிஷாகவும் சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.